ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், போன பதிவில் நம்ம குந்தி தேவி அவர்களுடைய கதையை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஜாதக நிலை, அதாவது குந்தி தேவி அவர்களுடைய ஜாதக நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குந்தி அவர்கள் வந்து முதல்ல ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறக்கிறாங்க. அவங்களுக்கு பிரீத்தை அப்படின்னு சொல்லி தான் அவங்க பேர் வைக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாட்கள், சில நாட்கள்லையே அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இவங்களை வந்து வேற ஒருத்தருக்கு தத்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிறக்க முன்னாடியே தெரியும். ஆனாலும் அவங்க வந்து பேரெல்லாம் வைக்கிறாங்க, பேரெல்லாம் வச்சு வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த அப்பா அம்மாவையும் இழந்துடுறாங்க, நாட்டையும் இழந்துடுறாங்க, அவங்களோட பேரை கூட இழந்து அவங்களுக்கு வந்து பேர் வந்து குந்தி தேவி அப்படின்னு மாறிடுது. அவங்க கூட பிறந்த அண்ணனான வசுதேவரையும் அவங்க இழந்துடுறாங்க. இப்போது ரகசியங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து நமக்கு 12ஆம் பாவம் தான். ஆனால் இந்த குந்தி தேவி அவர்களுடைய வாழ்க்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ன பாவத்தில் 12ஆம் பாவம் மிக மிக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால தான் அவங்க இழப்புக்கள் அப்படிங்கிறது எவ்வளோன்னு பாருங்கள். பிறந்த கொஞ்ச நாட்கள்லேயே நாட்டை இழந்து, பேரை இழந்து, தாய் தந்தையரை இழந்து, உடன் பிறந்தவர்களை இழந்து, அந்த மாதிரி இழந்து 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 அப்படின்னா 12ஆம் பாவம் மிக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இவ்வளோ இழப்புக்கள் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முனிவருக்கு வந்து பணிவிடை செய்கிறதுக்காக அனுப்பப்படுறாங்க. இந்த காலத்தில் ஏதாவது ஒரு நல்ல வசதியான ஒரு அப்பாவுக்கு பிறந்த பெண்ணு யாருக்காவது போய் வேலை செய்ய போவாங்களா அப்படிங்கிற விஷயம் நடக்கவே நடக்காது. ரெண்டாவது, அந்த அப்பா அனுப்புவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கவே நடக்காது. ஆனால் அதெல்லாம் அந்த காலத்தில் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த காலமும் அந்த கலாச்சாரமும் அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இன்னொருத்தருக்கு வேலை செய்யறதுக்காக ஒரு பெண் போகிறாங்க அப்படின்னா அங்கே வேலையாள் அப்படிங்கிற இடத்துல தானே வராங்க. வேலையாள் அப்படின்னு வந்துட்டாலே 12ஆம் பாவம் சனி எல்லாமே அங்கே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வேலை செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு வரம் கிடைக்குது. அந்த வரத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்குது. ஆனால் தனக்கு பிறந்த முதல் குழந்தை அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அந்த சந்தோஷத்தை கூட அவங்களால முழுமையாக அனுபவிக்க முடியாமல் அந்த குழந்தைய பிரிய வேண்டிய நிலைமை வந்துடுது இல்லைங்களா? அப்போது அங்கேயும் அந்த பிரிவுக்கும் காரணமாக வர்றது அந்த 12ஆம் பாவம் தான். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு திருமணம் நடந்து, திருமணம் முடிஞ்ச உடனேயே மாத்திரையை பாண்டு கல்யாணம் பண்ணிக்கிறார். அவங்களுடைய கணவர் வந்து இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருக்கும். ஆனால் அதுவும் அவங்க வாழ்க்கையில் நடக்குது. அவங்க அதையும் ஏற்றுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்குனே பிறந்த ஒரு பெண்ணாக அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா கணவரோட வாழ்கிறாங்க. வாழ்ந்த கொஞ்ச காலங்களே கணவரோட வாழ முடியாமல் போயிடுது. அதுக்கும் 12ஆம் பாவம் தான், அங்கேயும் 12ஆம் பாவம் தான் வேலை செய்யுது. அதுக்கடுத்து குழந்தைகள் பிறக்கிறாங்க. அப்பவும் அவங்க கிடைக்காத வரம், யாருக்குமே கிடைக்காத ஒரு வரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வரத்தையும் அந்த கூடவே இருக்கிற தன் கணவனுடைய இன்னொரு மனைவிக்கு விட்டு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வரத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீயும் ரெண்டு குழந்தைங்கள, உனக்கும் ஆசை இருக்கும்ல, நீயும் ரெண்டு குழந்தைங்கள பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விட்டு கொடுக்குறாங்க. அப்படி அங்கேயும் அவங்கள விட்டு அந்த அங்கே 12ஆம் பாவம் வேலை செய்கிறனால ஒரு வரம் கூட முழுமையாக அனுபவிக்க முடியாமல் அதையும் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதுக்கடுத்து கணவரையே இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அவங்களுக்கு வந்துடுது. மிக மிக சின்ன வயசுலேயே அவங்க கணவரையும் இழந்துடுறாங்க. அங்கேயும் அவங்களுக்கு 12ஆம் பாவம் தான் வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த நாட்டுக்கு வர்றாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்கள யாருமே விரும்பலை அப்படிங்கிறது, அந்த குடும்பத்தை அவங்க இருக்கிறவங்க யாரும் விரும்பலை அப்படின்னு தெரியுது. எப்போ வேணாலும் நம்ம அங்கிருந்து வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலேயே தான் அங்கே அந்த பசங்க பெருசாகிற வரைக்கும் அவங்க வாழ்கிறாங்க. அதுவும் மிக துன்பத்துயரத்தோடு தான் வாழ்கிறாங்க. ஒரு அரண்மனை வாழ்க்கையெல்லாம் அவங்க வாழல சந்தோஷமாக. அந்த திருதராஷ்டிரனும் அவருடைய மனைவி மட்டும்தான் இவங்களை வந்து ஏற்றுக்கிட்டு அங்கே சந்தோஷமாக அவங்களுக்கு எல்லா மரியாதையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் மிச்சம் இருக்கிற யாருமே, ஒரு பணிப்பெண்கள் கூட இந்த அம்மாவை வந்து கவனிச்செல்லாம் எதுவும் பார்த்துக்க மாட்டாங்க. அந்த குழந்தைகளையும் அவங்க கண்ணும் கருத்துமாக பார்க்கல அப்படின்னா குழந்தைங்க காணாமல் போயிடுவாங்க. அந்த நிலமையில தான் அவங்க அங்கே வாழ்கிறாங்க. எப்போ என்ன பிரச்சனை வருமோ, எப்போ இந்த குழந்தைங்க காணாமல் போயிடுவாங்களோன்னு பயக்கிறது 12ஆம் பாவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அங்கேயும் அவங்களுக்கு 12ஆம் பாவம் தான் வேலை செய்யுது. அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் அந்த இதிலிருந்து அரண்மனையிலேருந்து அவங்க வெளியேற்றப்படுறாங்க, காட்டில் போய் வாழ்கிறாங்க அப்படிங்கிறதும், அதாவது வனவாசம் அப்படிங்கிறதும் 12ஆம் பாவம் தான். அங்கேயும் அவங்களுக்கு 12ஆம் பாவம் தான் வேலை செய்யுது. அதுக்கப்புறமும் திரும்பவும் பிரச்சனைகளெல்லாம் நடந்தப்பவும் திரும்பவும் அவங்க காட்டுக்கு போகணும், திரும்பவும் அந்த மெழுகு மாளிகையில் போய் அது எரிஞ்சு போகிறது அப்படிங்கிறதும் 12ஆம் பாவம் தான். அந்த மாதிரி அவங்களுக்கு 12ஆம் பாவம் அப்படிங்கிறது குந்தி தேவி அவர்களுடைய வாழ்க்கை முழுக்க வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போர் நடக்கிறப்போ கிருஷ்ணர் வந்து முதல்ல உனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குல்லன்னு சொல்லி அவர் அவங்களுடைய ரகசியத்தை உடைக்கிறார். அவ்வளவு நாட்களாக அவங்க வந்து வெளியவே சொல்லாமல் யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு ரகசியத்தை தன்னுடைய மகன் மாதிரி இருக்கிற கிருஷ்ணனே வந்து உனக்கு ஒரு மகன் இன்னொரு மகன் இருக்காருல்ல அப்படின்னு கேட்டு அதை உடைக்கிறாரு. அப்போ அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் பாருங்கள். அதுவும் வந்து 12ஆம் பாவம் வெளிப்படுறது. 12ஆம் பாவமும் அங்கே கெட்டு அந்த ரகசியம் வெளிப்படுது. அது அந்த அங்கேயும் உங்களுக்கு 12 வேலை செய்யுது. அதுக்கடுத்து பெத்த மகன்கிட்டேயே போய் நான் தான் உன்னுடைய தாயார், நீ என் கூட வந்து அப்படின்னு சொல்லி மகன் கேட்குறப்போ மகன் மறுத்துறாரு, நான் உன் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 12ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமான 11ஆம் பாவம் அப்படிங்கிற நட்பு அந்த இடத்துல இந்த அம்மா மகனுடைய பாசத்தையே தடுத்து அங்கேயும் 12ஆம் பாவம் தான் வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி குந்தி அவர்களுடைய வாழ்க்கையில் 12ஆம் பாவம் அப்படிங்கிற விஷயம் மிக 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 முக்கியமாக வேலை செஞ்சுருக்கு. அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் பார்த்தீங்கனாலும் அவங்க மகன்கள் கூட இருக்கலை. அவங்க வந்து அஸ்தினாபுரத்தை ஜெயிச்சு கௌரவர்களையெல்லாம் தோக்கடிச்சுனாலும் கிட்டத்தட்ட கொன்னுடுறாங்க, எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அரண்மனையிலேயே போய் இவங்க எல்லாரும் இருந்தால் கூட திருதராஷ்டிரன் அவர்கள் வந்து கடைசி காலத்தில் நான் காட்டில் போய் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அவர் காட்டுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே அவங்க மனைவியான காந்தாரியும் அவங்க கூட கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேலே மரியாதை வச்சிருக்கிற குந்தி அவர்களும் அவங்களோடையே கிளம்பி காட்டுக்கு போயிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை காட்டிலேயே முடிஞ்சு போகுது. அப்படி ஒரு பெண் வந்து எல்லா விஷயங்களையும் இழந்து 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 இழந்தே வாழ்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒன்று சந்தோஷமோ இல்லது எந்த ஒரு அனுசரணையோ இல்லை மிகப்பெரிய மரியாதையோ எதுவுமே வந்து குந்தி அவர்களுக்கு அவங்க வாழ்நாள் முழுக்க கிடைக்கவே இல்லை. மகன்கள்கிட்டேருந்து பாசம் கிடைச்சதோ தவிர அந்த மகன்களாக்கிட்டேருந்து கஷ்டங்களையும் அவங்க நிறைய அனுபவித்தாங்க. அப்படி 12ஆம் பாவமே வாழ்க்கை முழுக்க வேலை செஞ்ச ஒரு ஜாதகம் தான் குந்தி அவர்களுடைய ஜாதகம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ரகசியங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து 12ஆம் பாவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ரகசியத்துக்கும் 12ஆம் பாவம் தான், கஷ்டங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் 12ஆம் பாவம் தான், இழப்புகள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் 12ஆம் பாவம் தான். அந்த மாதிரி எந்தெந்த 12ஆம் பாவம் வீரியமாக இருக்கிற ஜாதகர்களுக்கு இந்த 3 விஷயங்களில் ஏதோ ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ரகசியங்கள் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசலாம். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.